ஸ்ரீமான் வெங்கடநாதார்யः கவிதார்க்கிககேசரி வேதாந்தாச்சார்யவர்யோ மே சந்நிதத்தாம் சதா ஹிருதி. வேதாந்ததேசிகயதீந்திரகடாட்சலப்த ரய்யந்தசாரமணவத்ய குணம் புதாக்ரியம் நாராயணாத்யதிதுர்ய கிருபாபிஷிக்தம் ஸ்ரீரங்கநாத யதிசேகரமாஸ்ரயாமஹ. சந்த ஸ்ரீரங்கபிருத்வீஷ சரணத்ராணசேகராः ஜெயந்தி புவனத்ராண பதபங்கஜரேணவஹ. நம சபாயை. இன்றைய தினம் பாதுகா சகஸ்ரத்தினுடைய 30, 31, 32 அந்த கிரமத்துல நம்பர் சொல்லிட்டு இருக்கேன். அதை தொடர்ந்து நாம பார்க்க போறது பிரபாவ பத்ததி அப்படின்னு சொல்லக்கூடிய மூணாவது பத்ததி. நாம ரெண்டு ஸ்லோகங்களை பார்க்கணும். இதற்கு முன்னாடி வகுப்புல நாம 29வது ஸ்லோகம் பார்த்தோம். விந்தியஸ்தம்பாத் அவிஹதகதேஹ விஸ்வகாசாந்த சிந்தோஹ கும்பீசூனோஹ அசுரகபல கிராசினஹ ஸ்வைரபாஷா நித்யஞ்ஜாதா ஷடரிபுதனோஹ நிஷ்பதந்தி முகாத்தே பிராச்சீனானாம் ஸ்ருதி பரிஷதாம் பாதுகே பூர்வகன்யா சொல்லக்கூடிய அந்த ஸ்லோகத்தை பார்த்தோம். அதனுடைய அர்த்தம் என்ன? ஏ பாதுகையே, தமிழ் பாஷையானது நித்தியமா இருந்துன்னு தான் இருந்துட்டு இருக்கு. அகஸ்தியர் அப்படிங்கிற முனிவருக்கு மிகவும் இஷ்டமான பாஷை. அகஸ்தியர் அப்படிங்கிற ஒரு முனிவர் இருந்தார். அவரை பத்தி வால்மீகி பகவான் ராமாயணத்துல குறிப்பிட்டிருந்தார். அப்பேற்பட்ட அகஸ்தியருக்கு மிகவும் பிடித்தமான பாஷை ஸ்வைர பாஷா, தமிழ் மொழி அப்படின்னு இருந்தது. அதற்கு ஒரு ஏற்றம் இல்லாமலே இருந்துருந்தது. அப்படிப்பட்ட குறையை ஏ பாதுகையே, நீதான் நம்மாழ்வார் மூலமாக, நீயேதான் நம்மாழ்வாரா, அவருடைய திருவாய்மொழியா எம்பெருமானை பற்றி திருவாய்மொழின்னு சொல்லக்கூடிய 1000 பாசுரங்களை தந்ததால் அந்த தமிழுக்கே ஏற்றம் உண்டானது அப்படிங்கிற மாதிரி அந்த 29வது ஸ்லோகம் நாம பார்த்தோம். அந்த ஸமாக்யா பத்ததி அதனுடைய 10வது ஸ்லோகம் என்ன அப்படின்னாக்கா இன்றைய தினம் பார்க்க இருக்கும் கடைசி முதல் பத்ததி என்ன பத்ததி பார்த்தோம்? பிரஸ்தாவ பத்ததி. அதை தொடர்ந்து நாம பார்த்துட்டு இருக்கிறது ஸமாக்யா பத்ததி அப்படிங்கிறத பார்த்துட்டு இருக்கோம். அந்த ஸமாக்யா பத்ததினுடைய கடைசி ஸ்லோகம் என்ன அப்படின்னாக்கா பாருங்க, அதுதான் இப்ப நம்ம பார்க்க இருக்கோம். ஒரே நிமிஷம் பாருங்க. ஷடகோப இதி சமாக்கியா தவ ரங்கதுரீன பாதுகே யுக்தா சூதே சஹஸ்ரமேவம் சூக்தீஹி ஸ்வயமேவ என்மயா பவதி அப்படிங்கிறது அந்த ஸ்லோகம். ஸமாக்யா பத்ததி இதோட முடியறது. என்ன சொல்றார் இந்த ஸ்லோகத்தின் மூலமா? கடந்த ஸ்லோகங்கள் மூலமா நம்ம என்ன பார்த்துட்டு வரோம் தொடர்ந்து அப்படின்னாக்கா, பாதுகையையும் நம்மாழ்வாரும் ஒன்றே அப்படிங்கிற விஷயத்த சுவாமி இங்க தொடர்ந்து சொல்லிட்டே வராருன்றத பார்த்தோம். சரி, கரெக்ட் சுவாமி, பாதுகையும் நம்மாழ்வாரும் ஒன்றே அப்படின்னா இங்க சில பேருக்கு சில சம்சயமானது எழருது. என்ன அப்படின்னாக்கா, நம்மாழ்வார் நம்பெருமாள் மீது 1000 பாசுரங்கள் அருளி செய்தார் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனா பாதுகையோ அந்த மாதிரி எதுவும் பண்ணா மாதிரி தெரியலையே. அப்படி இருக்கும் பொழுது பாதுகையும் நம்மாழ்வாரும் ஒன்று அப்படின்னு எப்படி சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி சில பேர் கேட்கிறாங்க. அந்த ஆட்சேபத்திற்கு பதில் தரும்படியாக இந்த ஸ்லோகம் அமைஞ்சிருக்கு. சுவாமி இங்க இந்த ஸ்லோகத்தின் மூலமா அதற்கு விடை கொடுக்கிறார். இந்த பாதுகா சகஸ்ரத்தை நான் இயற்றவில்லை, பின்ன யார் இயற்றியது? எனக்கா பாதுகையே இயற்றியது. இப்ப நான் எழுதிட்டு இருக்க இந்த பாதுகா சகஸ்ரமானது என்னால் இயற்றப்படவில்லை, நான் அதுக்கு கர்த்தா இல்லை, சாட்சாத் அந்த பாதுகா தேவியே தான் எழுதிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி இந்த ஸ்லோகம் அமைஞ்சிருக்கு. எல்லாரும் கேட்கிறா லோகத்துல, நம்மாழ்வாரும் பாதுகையும் ஒண்ணுன்னு சொல்றீங்க சுவாமி, எப்படி நம்ப முடியும்? நம்மாழ்வார் நம்பெருமாள் மீது 1000 பாசுரங்கள் சொல்லியிருக்கார், பாடியிருக்கார், ஆனா பாதுகாதேவி அப்படி எதுவும் பண்ணா மாதிரி தெரியலையே அப்படின்னு நிறைய பேர் சம்சயம் எழுப்புறா. அந்த சம்சயத்துக்கு, அந்த ஆட்சேபத்திற்கு விடை தரும்படியாக அமைஞ்சிருக்கு இந்த ஸ்லோகம் மூலமா அவளுக்கெல்லாம் விடை கொடுக்கிறார் சுவாமி.
இந்த பாதுகா சகஸ்ரத்தை நான் இயற்றவில்லை, பாதுகையே இயற்றியது. இப்ப பாருங்க, நம்பெருமாள் மீது நம்மாழ்வார் 1000 பாசுரங்கள் திருவாய்மொழியா பாடிட்டார். இங்க பாதுகை என்ன பண்றது? 1008 ஸ்லோகங்களை இயற்றுறது. அப்போ நம்மாழ்வாரும் பாதுகையும் ஒன்னேதான். அப்போ நம்மாழ்வார் பெயரிட்டு சடகோபன், அந்த பாதுகையை நம்மாழ்வார் பெயரிட்டு சடகோபன் என்று அழைப்பது சரியே அப்படிங்கிற மாதிரி விடை தரா மாதிரி அமைஞ்சிருக்கு இந்த 30வது ஸ்லோகம். சடகோப இதி சமாக்கியா தவ ரங்கதுரீன பாதுகே யுக்தா சூதே சஹஸ்ரமேவம் சூக்திஹி ஸ்வயமேவ என்மயா பவதி. அவளே சாட்சாத் என் மூலமா ஸ்வயமேவ, ஸ்வயமேவனா நம்பெருமான் கூட எழுதலாம். என்ன சொல்றாரு பாருங்கோ, ஏ ரங்கதுரீன பாதுகையே, ரங்கநாதனுடைய பாதுகையே, தவ தவன உனக்கு, சடகோப இதி அப்படின்னாக்கா சடகோபன் என்று, ஏன்னா சடகோபன்ற பெயர் இருக்கு இல்லையா, சமாக்கியா பெயரானது யுக்தா தகுந்தது உனக்கு, சடகோப இதி சமாக்கியா யுக்தா, உனக்கு சடகோபன் என்ன சொல்லக்கூடிய பெயரானது யுக்தா, யுக்தானா தகுந்தது. எது எதனால சுவாமி, எத்துனா எதனால், எந்த காரணத்தினால் அப்படின்னாக்கா பவதி, பவதினா நீயானவள் என்ன பண்றது தெரியுமா, மயா, மயானா என்னை கொண்டு, சுவாமி தேசிகனான என்னை கொண்டு, மயா ஏவம் இந்த மாதிரி, எந்த மாதிரி, சஹஸ்ரம், சஹஸ்ரம்னா 1000, சூக்திஹி, சூக்திஹி நாம ஸ்லோகங்களை, சூதே உண்டு பண்ணுகிறாயோ, அதனால என் மூலமா நீ என்ன பண்ற, 1000 ஸ்லோகங்களை உண்டு பண்ணுகிறாய் அல்லவா. ஆகவே இது என்னால் செய்யப்பட்டது அல்ல, என்னை கொண்டு பவதி நீயானவள், ஏவம் இந்த மாதிரி சஹஸ்ரம் 1000 சுக்திஹி, சுக்திஹினா ஸ்லோகங்களை என்ன பண்ற அப்படின்னாக்கா சூதே உண்டு பண்ணுகிறாயோ. அதாவது ஏ பாதுகையே, நம்மாழ்வார் எம்பெருமாளை பற்றி 1000 பாசுரம் பாடினார், நீ என்னை கொண்டு 1000 ஸ்லோகங்களை பண்ணுகிறாய், ஆகையால் அந்த பெயர் உனக்கு தகும். இந்த பெயர் வருவதற்குத்தான் என்ன பண்றார், லட்சம் ஸ்லோகம் பண்ணும்படி நீ என்னை நியமிக்கவில்லை, 1000 போதும்னு முடிவு பண்ணிட்ட போல இருக்கு. நம்மாழ்வாரும் என்ன பண்ணிருக்கார், 1000 பாடல்களை பாடியிருக்கார். அதனால என்ன நீ எவ்வளவு பண்ண வச்சிருக்க, லட்சம் பண்ண வச்சியா, இல்ல 1000. எதுக்காக? நம்மாழ்வார் 1000 பாடல்கள் பாடியிருக்கார், அப்போ என் மூலமா ஒரு 1000 பாடல்கள் வேணும், அப்பதானே சமமாகும் அப்படிங்கிறதுக்காக. இல்லைன்னா நீ லட்சம் ஸ்லோகம் கூட என்ன பண்ண வச்சிருக்கலாம் இல்லையா. ஏ பாதுகையே, நம்மாழ்வார் பெருமாளை பற்றி 1000 பாசுரம் பாடினார், நீ என்னை கொண்டு 1000 ஸ்லோகங்கள் பண்ணுகிறாய், ஆகையால் அந்த பெயர் உனக்கு தகும், தகுந்தது அப்படின்னு யார் யாரெல்லாம் கேள்வி கேட்டாலோ இல்லையோ, எப்படி சுவாமி நம்மாழ்வாரும் பாதுகையும் ஒன்னேன்னு சொல்ல முடியும் அப்படின்னு கேட்டதற்கு விடை தரும் வகையில இந்த ஸ்லோகமானது அமைஞ்சிருக்கு. ஷடகோப இதி சமாக்கியா தவரங்க துரீன பாதுகே யுக்தா சூதே சகஸ்ரமேவம் சூக்தீஹி ஸ்வயமேவ யன்மயா பவதி இதி ஸ்ரீ கவிதார்க்கிக சிம்மஸ்ய சர்வதந்திர சுதந்திரஸ்ய ஸ்ரீமத் வெங்கடநாதஸ்ய ஸ்ரீமத் வேதாந்தாச்சாரியஸ்ய கிருதிஷு ஸ்ரீ ரங்கநாத பாதுகா சகஸ்ரே ஸமாக்யா பத்ததி த்விதீயா. முதல்ல பார்த்தது ஃபர்ஸ்ட் 20 ஸ்லோகங்கள் எனது பிரஸ்தாவ பத்ததி. அடுத்த 21ல இருந்து 30வது ஸ்லோகம் வரைக்கும் ஸமாக்யா பத்ததி அப்படிங்கிறது த்விதீயானா இரண்டாவது. மொத்தம் 32 பத்ததியில இது வரைக்கும் நம்ம 2 பத்ததியை முடிச்சிருக்கோம்.